நவராத்திரி காலமாக இருப்பதனால் ஆச்சாரியரையும் அம்பாளையும் வலம் வந்து தொடங்குகிறது. நவராத்திரி என்று வந்துவிட்டாலே பெரிய விசேஷம். மகாஸ்வாமி நவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்களை அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். சாதாரணமாக ஆடி மாதம் வந்தால் தொடங்குகிற பண்டிகைகள் நவராத்திரியில் சற்றே உச்சம் அடையும். நவராத்திரி என்று இந்த ஒன்பது நாட்களை இப்போதெல்லாம் நாம் சொன்னால் கூட வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் இருந்ததாக கணக்கு. பழைய புராண செய்திகளையும் பழைய கிரந்தங்களையும் எடுத்து பார்த்தால் நான்கு நவராத்திரிகள் வருஷத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நான்கு நவராத்திரிகளும் கொண்டாடப்பட்டிருக்கின்றன. இப்போதைய காலத்தில் இந்த நாலில் ரெண்டு நவராத்திரிகளை கொஞ்சம் அதிகமாக நாம் கொண்டாடுகிறோம். ஒன்று இந்த நவராத்திரி. கணக்குப்படி பார்த்தால் இது ஆஸ்வின நவராத்திரின்னு பேர். புரட்டாசி மாதத்தில் வருகிறது என்றாலும் கூட இதற்கு ஆஸ்வின நவராத்திரி. தமிழ்நாட்டில் புரட்டாசி மாதம் என்று சொல்லலாம். இந்த சௌரமான கேலண்டர் படி பார்த்தால் புரட்டாசி மாதம் என்று சொல்லி கொண்டிருக்கலாம், அல்லது புரட்டாசி நிறைவடையப் போகிறது என்கிற நிலைக்கு வருவோம். கணக்குப்படி இது ஆஸ்வின மாதம். சாந்திரமான கேலண்டர் படி ஆஸ்வினம் என்கிற ஐப்பசி மாதம் வந்தாச்சு. அதனால் இதற்கு ஆஸ்வின நவராத்திரின்னு பேர். மகாநவராத்திரி என்றும் இதை சொல்லுவார்கள். ரொம்ப பரவலான பெயர் அப்படின்னு பார்த்தா சரண் நவராத்திரி. சரத்காலத்தில் வருகிறது என்பதனால் இதற்கு சரண் நவராத்திரி என்று பெயர். சரஸ்வதி தேவியை வணங்குகிற நவராத்திரி குறிப்பாக என்பதனால் சாரதா நவராத்திரி என்றும் இதற்கு பெயர்.
மகாநவராத்திரி. இன்னொரு நவராத்திரி இப்போதும் கூட நாம் சில இடங்களில் சில கோயில்களில் அந்த அளவுக்கு நவராத்திரி என்கிற விமரிசையில் கொண்டாடவில்லை என்றாலும் இன்னமும் கோயில்களில் முக்கியமான சில இடங்களில் நவராத்திரியாக கொண்டாடுவது வஸந்த நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த வசந்த நவராத்திரிக்கு சைத்திர நவராத்திரி என்று ஒரு பெயர் உண்டு. சைத்திர மாதம், அதாவது சித்திர மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சித்திர மாதத்தில் சைத்திர மாதத்தில் சுக்லபக்ஷம் வளர்பிறை பிரதமையில் தொடங்கி நவமி வரைக்கும் கொண்டாடப்படுவது, ஸ்ரீராம நவமியில் நிறைவடைவது. அதனால் அதுக்கு வசந்த நவராத்திரி, சைத்திர நவராத்திரி என்றெல்லாம் பெயர்கள் உண்டு. இந்த ரெண்டு நவராத்திரி தான் இப்போ பரவலாக நாம் பார்க்கக்கூடிய நவராத்திரிகள். இது தவிர இன்னும் ரெண்டு நவராத்திரிகள். ஒன்று ஆஷாட நவராத்திரின்னு பேர். ஆஷாட மாதத்தில் இந்த நவராத்திரியை கொண்டாடுவது வழக்கம். இதற்கு சாகம்பரி நவராத்திரி அப்படின்னும் இன்னொரு பெயர் உண்டு. ஆடி மாத கணக்கில் கொஞ்சம் மழை விழுந்து மெல்ல மெல்ல பச்சையெல்லாம் வந்திருக்கும், பச்சையம்மனை கொண்டாடுகிற விஷயம்னு ஆடி மாதத்தில் பார்த்தோமே, அந்த பச்சை துளிர்களெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய் கனிகளெல்லாம் வந்த நிலையில் அம்பாள் அந்த காய் கனிகளாக உருவெடுத்து வருகிறாள்னு காட்டுறதுக்காக சாகம்பரி நவராத்திரி என்று ஆஷாட நவராத்திரியை கொண்டாடுவது வழக்கம். மாக நவராத்திரின்னு ஒன்று இருக்குது. மாக மாதத்தில், மாசி மாத கணக்கில் மாக மாதத்தில் இந்த எல்லா நவராத்திரிகளுமே பார்த்தா வளர்பிறை பிரதமையில் தொடங்கி நவமி வரைக்கும் கொண்டாடப்படும். ஆஷாட நவராத்திரிக்கும் மாக நவராத்திரிக்கும் குப்த நவராத்திரிகள் என்றும் ஒரு பெயர் உண்டு. குப்தான்னு சொன்னால் மறைவாகன்னு அர்த்தம். மறைந்து போய்விட்டது, அவ்வளவாக கொண்டாடப்படுவதில்லை, இன்றைக்கு நிறைய பேருக்கு அது பரிச்சயம் இல்லை என்று சொன்னாலும் அதற்கு அந்த பெயர் பொருத்தமாக இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் குப்த யோகினிகளை வணங்குகிற காலகட்டம் அது. அம்பாளுடைய தேவதைகளில் குப்த யோகினிகள் என்கிற தேவதைகள் உண்டு. அந்த குப்த யோகினிகளை வணங்குகிற காலகட்டம்தான் மாக நவராத்திரியும் ஆஷாட நவராத்திரியும். அதனால் அதற்கு குப்த நவராத்திரின்னு பேர். இந்த நான்கு நவராத்திரிகள் இருந்ததில் இன்னைக்கு ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடியது சரண் நவராத்திரி.
இந்த சரண் நவராத்திரி காலத்தை பற்றியும் சரி, அதே மாதிரி வசந்த நவராத்திரின்னு சொல்கிறோமே, ராமநவமியை ஒட்டி வரக்கூடிய நவராத்திரி காலம், அந்த ரெண்டு நவராத்திரியை பற்றியும் இன்னொரு செய்தியும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு நவராத்திரியை வர்ணிக்கும்போது இது காலத்தினுடைய கோரை பற்கள் இருக்கிற காலம் அப்படின்னு சொல்லுவார்கள். சாதாரணமாக பார்க்கலாம், கோரைப்பல் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஏதாவது கொஞ்சம் இந்த வைல்டு அனிமல் நினைவுக்கு வரும். சிங்கம், புலி இதுக்கெல்லாம் தான் கோரைப்பல் உண்டு. அதே மாதிரி அரக்கர்களுக்கு கோரைப்பல். இதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, கோரைப்பல்னு சொன்ன உடனே ஏதோ கொஞ்சம் வேகமாக குத்தி, இந்த பல் எப்படி கூர்மையாக இருக்கும், நீளமாக இருக்கும் அப்படிங்கிறச்சே கொஞ்சம் வேகமாக குத்தக்கூடியது, காயம் ஏற்படுத்தக்கூடியது. கோரைப்பல் அப்படிங்கிற அந்த சிம்பாலிசத்துக்கு கணக்கு என்னன்னா காயம் ஏற்படுத்தக்கூடியது, துன்பம் தரக்கூடியது. காலதேவனுடைய கோரைப்பற்கள் இருக்கிற காலம் அப்படின்னா இந்த காலகட்டம் சீசனல் சேஞ்சஸ்னால சில துன்பங்கள், இடர்கள் மனிதர்களுக்கு வரலாம். கொஞ்சம் நினச்சி பார்த்தோன்னா நமக்கு இது புரியும். இளவேனில் காலம் அப்படின்னு சொல்கிற அந்த வசந்த காலங்கிறதும் அது வரைக்கும் இருந்த குளிரெல்லாம் மாறி வெயில் காலம் வரப்போகிறது, கோடை காலம் வரப்போகிறது. அப்போது ஒரு சீசனல் சேஞ்ச், அது வரைக்கும் இருந்த நிலைமையிலேருந்து ஷடார்னு ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி கொஞ்சம் மழையெல்லாம் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டம், மழை முடிந்தால்தான் சரத்காலம்னு சொன்னால் கூட மழை முடிஞ்ச உடனேயும் கொஞ்சம் அப்படி சின்ன சின்ன நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த ரெண்டு காலகட்டமுமே கொஞ்சம் கோரைப்பற்களாக இருக்கிற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அம்பாளை நினைத்து வழிபட்டால் அம்பாள் அனுக்கிரகம் தந்து எல்லா விதமான பாதுகாப்பையும் தருவாள் அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரிகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம். தென்னாட்டை பொறுத்த வரைக்கும் நவராத்திரியை மும்மூன்று நாட்களாக பிரித்து துர்காதேவிக்கும் லக்ஷ்மிக்கும் சரஸ்வதிக்கும் என்று கொண்டாடுகிறோம். வடநாட்டுக்கு போனால் இந்த நவராத்திரிக்கு ராமாயணத்தோட நெருங்கிய தொடர்பு.
அமாவாசை அன்னைக்கு, அதாவது இன்றைக்கு இருக்கிறதே இந்த நிலைமையில் அமாவாசை அன்றைக்கு அம்பாளை வழிபட்டு பிரதமையில் சண்டையை ஆரம்பிச்சாராம் ராமர். ராவணனோடு சண்டை போடுவதற்கு முந்திய நாள், அந்த சண்டை தொடங்குவதற்கு முன்னால் அம்பாளை வழிபட்டு அடுத்த நாள் அம்பாளுடைய அனுக்கிரகம் இருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கையில் ராவணனோடு சண்டையை ஆரம்பிக்க, பத்தாவது நாள் விஜயதசமி அன்றைக்கு ராவணனை வென்று வெற்றி கொடி நாட்டினார்னு கணக்கு. அதனால தான் இப்போவும் பார்க்கலாம், வடநாட்டில் இந்த நவராத்திரி சமயத்தில் ராம்லீலான்னு கொண்டாடுவார்கள். ராவணன், இந்திரஜித்தன், கும்பகர்ணன் போன்றவர்களுடைய கொடும்பாவிகளை எல்லாம் வைத்து ராம்லீலான்னு கொண்டாடி அந்த கொடும்பாவிகளை எரித்து அரக்கத்தனம் போய்விட்டது. கொடும்பாவிகளை எரிப்பதுன்னு சொன்னால் யாரோ ஒருத்தரை அழிப்பது, ஒருத்தர் மீதான காழ்ப்புணர்ச்சின்னு அர்த்தம் இல்லை. இந்த பழைய வழக்கம் ராம்லீலாவில் வரக்கூடிய வழக்கம் என்னன்னா, அரக்கத்தனம் தீமையெல்லாம் போய்விட்டது, இப்போது எங்களுக்கு எல்லாம் ஒளிமயமாக ஞான வெளிச்சத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுறது. அப்படியே கொஞ்சம் அந்த பஞ்சாப் மாநிலம் பக்கம்லாம் போனாக்க இந்த நவராத்திரி காலத்தில் அவர்களுக்கு அது ஒரு பெரிய விழா, நவ்ரங் என்று கொண்டாடுவார்கள். ஒன்பது நாட்கள் நவ்ரங், விதவிதமான வண்ணங்கள். அந்த வண்ணங்களில் என்ன விஷயம்னா, கஞ்சக் பூஜைன்னு ஒன்று நடக்கும். கன்யா பூஜை தான். கஞ்சக் பூஜைங்கிறது ஒன்றுமில்லை, கன்யா பூஜை. பெண்களை ஆராதிக்கக்கூடிய, பெண்களையே அம்பிகையாக பராசக்தியாக பார்க்கிற பூஜை அங்கேயெல்லாம் நடக்கும். அப்படியே கொஞ்சம் நாட்டினுடைய மத்திய பகுதிக்கு வந்தோம்னு சொன்னால் அங்கே கேத்ரி பூஜை என்று இதை கொண்டாடுவார்கள். கேத்ரினா பயிர்கள், பயிர்கள் நன்றாக விளைந்து வந்திருக்கிற காலகட்டம் என்று அந்த பயிர்களை கொண்டாடுவார்கள். எல்லா இடத்திலேயும் முளைப்பாலிகை வளர்த்து அம்பிகையை வழிபடுவார்கள். இது அப்படியே பார்த்து கொஞ்சம் கீழே பகுதி, கிழக்கு பகுதிக்கு போனால் நமக்கெல்லாம் தெரியும், வங்காளத்தில் துர்கா பூஜை நவராத்திரி ரொம்பவும் விசேஷம். அங்கே ஒரு நம்பிக்கை உண்டு, துர்க்கைங்கிறவ அவரவர்கள் வீட்டில் பிறந்த பெண்.
வங்காளியர்களை பொறுத்த வரைக்கும் துர்காதேவி அவர்கள் வீட்டில் பிறந்த பெண். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. கல்யாணமாகி அவள் சிவபெருமானோடு புகுந்த வீட்டுக்கு போய்விட்டாள். புகுந்த வீடு என்பது மலை பிரதேசம், வெள்ளிப்பனி மலை. அங்கெல்லாம் ரொம்ப லேசில் யாரும் போக முடியாது. அவள் போயிருக்கா. அவள் அந்த பனியில் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவர்களுடைய நம்பிக்கை, எங்கள் வீட்டு பெண் அங்கே போயிருக்கிறாள். வருஷத்துக்கு ஒரு முறை அவள் புகுந்த வீட்டிலே இருந்து பிறந்த வீட்டுக்காரர்களை பார்ப்பதற்காக வருகிறாள். அதுதான் இந்த ஆனுவல் துர்கா உற்சவம். என்னன்னா, துர்காதேவி வீட்டுக்கு திரும்பி வருகிறாள். பிறந்த வீட்டுக்கு கல்யாணமாகி போன பெண் பிறந்த வீட்டுக்கு வருகிறாள்னு சொல்லும்போது அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அவள் வருகிறாள். அவளுக்காக கோலாகலமாக அவளை கொண்டாடி அவளுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து அவளை வழிபடுவார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அவள் திரும்பி வரா, வரும்போது அவள் வளர்த்த செடி கொடிகளெல்லாம் நன்றாக இருக்கான்னு அவள் பார்க்க போகிறா. வந்து கேட்கலாம் இல்லையா? நாம் பார்த்துருக்கோம் எத்தனையோ அன்றாட வாழ்க்கையில், தான் வளர்த்த ஒரு செடி கொடி திரும்பி வரும்போது அந்த செடி கொஞ்சம் வாடி இருந்தால், நான் இருக்கிற வரைக்கும் இதை பார்த்துட்டேன், இப்போ நீங்கள் யாரும் சரியாக தண்ணி கூட விடலை என்று அந்த பெண் சொல்லுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நான் இருக்கும்போது இந்த இடத்த இப்படித்தானே வச்சுருந்தேன், இன்றைக்கி நீங்கள் மாற்றி விட்டீர்களேன்னு கேட்கலாம். ஆகவே துர்காதேவி அப்படி கேட்டுருவா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு உண்டு. அதனால் அந்த இடத்தெல்லாம் ரொம்ப அழகாக வச்சு தோட்டத்தில் ஒரு மரம், ஏதாவது ஒரு மரம் இருந்து அந்த மரத்தடியில் என்ன பண்ணுவார்கள்னா அதை அலங்காரம் பண்ணி வைப்பார்கள். என்ன நம்பிக்கை, வீட்டுக்கு வரா, வருவதற்கு முன்னால் தான் வளர்த்த செடி கொடிகளுக்கு நடுவில் அந்த தோட்டத்தில் மரத்தடியிலேயே அன்றைக்கு இரவு அவள் தங்கி விடுவாள். அதுக்கப்புறம்தான் வீட்டுக்குள்ளே வருவாள். மகாசுவாமி சொல்வர், எந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்கள் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு காலகட்டத்தில் ஈக்காலஜி, ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்கிறோம். ஈகோ ஃப்ரெண்ட்லின்னு லேபல் போட்டு பிரயோஜனம் இல்லை. ஈகோ ஃப்ரெண்ட்லியாக நடந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு லேபல் போட்டுட்டு அதுக்காக மாத்திரம் ஒரு பேனர் பின்னால் போட்டுட்டு நான் முன்னால் நின்று ஈகோ ஃப்ரெண்ட்லி, அது இல்லை. அது எல்லா பழக்கத்துலேயும் சேர்ந்து வரணும், தனியாக லேபல் போடாமல் வரணும். அப்படி லேபல் போடாமல் வந்த விஷயந்தான். அவள் வந்தால் அந்த மரத்தடியில் தங்குவா, அதனால் அந்த மரத்தடி அவளுக்கு ஏற்றவாறு இயற்கையாக இருக்க வேண்டும். சங்க இலக்கியத்தில் ஒரு பாட்டு உண்டு. ஒரு பெண்ணுக்கு கல்யாணமாச்சு.
கல்யாணமானதுக்கு பின்னால் தன்னுடைய கணவனோடு வந்திருக்கக்கூடிய அவள் தோட்டத்தில் நின்று பேசுகிறார்கள். பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கா, ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேசும்போது அந்த தலைவன், என்ன இருந்தாலும் காதலன் இல்லையா, அந்த தலைவன் இப்போது கணவனாக இருப்பவன், அவன் என்ன பண்ணுறான், அந்த இளமையினுடைய வேகத்தில் அவளை கொஞ்சம் ஏதோ தொட்டு சீண்டுகிறான். அவள் உடனே வெக்கப்படுறா. வெட்கப்பட்டு விட்டு சொல்கிறா, இதோ இருக்காளே இவ என்னுடைய சகோதரி. யாரு? அந்த மரம். சின்ன குழந்தையாக இருக்கும்போது எங்கள் அம்மா இவளை வளர்க்க சொல்லி, இவள் உன் சகோதரின்னு சொல்லி, இவளுக்கு தண்ணீர் ஊற்ற சொல்லி, நான் அப்படித்தான் இவள் என் சகோதரியாக நான் வளர்த்தேன். ஒரு சின்ன செடி விதை போட்டு அப்போ தான் வந்திருக்கு, ஜெர்மினேட் ஆகி ஒரு சின்ன சாப்ளிங். அந்த தாய் என்ன சொல்லி கொடுத்தாள், அதை பாரு, அது உன்னோட அக்கா தங்க, உன்னுடைய சகோதரி. நீ தினம் அக்காவுக்கு அக்காவோட கூட சேர்த்து சாப்பிடுவ இல்லையா, தங்கையோட கூட சேர்ந்து சாப்பிடுவ இல்லையா, அந்த மாதிரி நீ சாப்பிட்றதுக்கு முன்னால் இந்த செடிக்கு கொஞ்சம் தண்ணீர் ஊற்ற வேண்டும்னு சொல்லி கொடுத்துருந்துருக்கணும். இந்த பெண் மனசில் அவள் சகோதரி என்றே பதிவாகிவிட்டது. அவ சொல்கிறா, என் சகோதரி முன்னால் நான் உன்கிட்ட இந்த மாதிரி நீ என்னை சீண்டி விளையாடின, நான் உன்கிட்ட பேசுறதுனா எனக்கு கொஞ்சம் நாணமாக இருக்கிறது, இங்கே வேண்டாம், வா அந்த பக்கம் போகலாம்ங்கிற. அப்போ எந்த அளவுக்கு இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. கந்தபுராணத்தில் ஒரு காட்சி வரும். வள்ளி திணைப்புனத்தில் காவல் இருப்பா. அப்போது நம்பிராஜன் அவளுடைய தந்தை அவளை பார்ப்பதற்காக தன்னுடைய ஆட்களோடு வருவார். அவளுக்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்துட்டு, அவளுக்கு சாப்பாட்டுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து திணைப்புனத்தில் காவல் இருக்கிற பெண்ணை பார்த்து கொள்வதற்காக வருவார்கள். அப்படி வரும்போது அப்போ தான் முருகன் அங்கே வந்து வேடம் போட்டுக்கொண்டு அவளை வந்து சந்திக்கக்கூடிய முருகன். அப்பா வருகிறார்னு தெரிஞ்ச உடனே இவளுக்கு யாருன்னே தெரியல, யார் நீ இங்கே வந்திருக்கே, எங்கள் அப்பாலாம் வருகிறார், எங்கள் அப்பாவோட ஆட்கள்லாம் வருகிறார்கள் அப்படின்னு அவ சொல்லும்போது சொல்லிட்டு இப்படி திரும்பி பாப்பா பார்த்தா ஒரு மரம் நிற்கும் அந்த இடத்துல. முருகன் தான் மரமாக மாறி இருப்பார். நம்பிராஜனோட கூட வரக்கூடிய ஆட்கள், அந்த ஆட்கள் சொல்லுவார்கள், ஐயா போன முறை நாம் வரும்போது இந்த மரம் இங்கே இல்லை, பதினஞ்சு நாளைக்கு முன்னால் இல்லை, இன்னைக்கு புதுசாக வந்திருக்குன்னா இது ஏதோ மாயாஜாலம், இந்த மரத்தை எங்களால் நம்ப முடியல, இந்த மரத்தை வெட்டிடலாமா அப்படின்னு கேட்பார்கள். இவளுக்கு பதை பதைக்கும், யாரோ ஒருத்தர், அவர் யாருன்னு தெரியாது, இன்னும் இன்னும் முழுசாக பேசலை. இவளுக்கு என்ன பதை பதைக்கும்னா, இந்த மரத்தை வெட்டிட்டா என்ன பண்ணுறது, அந்த ஆள் தான் இங்கே நின்னா, இப்போ பார்த்தாக்கா ஒரு மரம் தான் இருக்குது, ஒருவேளை அவன் தான் ஏதோ வேஷம் போட்டிருக்கான் போல இருக்கு, அவளுக்கு இன்னும் தெரியாது, she is in confusion. இப்போ நம்பிராஜன் ஒன்று சொல்லுவார், மரத்தை வெட்ட வேண்டாம்ப்பா, என்ன இருந்தாலும் என்னுடைய பெண் இங்கே தனியாக தினைப்புன காவலில் இருக்கிறாள். ஒருவேளை அவளுக்கு துணை வேண்டும் என்று தோன்றினால் இந்த மரத்தோடாவது அவள் பேசிக்கொண்டிருக்கட்டும், இந்த மரம் அவளுக்கு துணையாக இருக்கும். இப்போ நம்பிராஜனுக்கு அது முருகன் எல்லாம் தெரியாது, அதெல்லாம் வேற. ஆனால் ஒரு மரம் நமக்கு துணையாக இருக்கும், அந்த மரத்தோடு கூட நாம் அளவளாவலாம் என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இயற்கையோடு இயைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த மரம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும்போது மகாசுவாமி எப்பவுமே எந்த அளவுக்கு இயற்கையோடு நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், அந்த ஒரு நேச்சுரல் லைஃப், நான் நேச்சுரலாக இருக்கேன்னு சொல்கிறத விட எல்லா விஷயத்திலேயும் அதை சேர்த்து கொள்ளக்கூடிய தன்மை, அப்படிப்பட்ட தன்மையில் இந்த நவராத்திரி பண்டிகையும் ஒன்று. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய பெண் அங்கே மரத்தடியில் தங்கிவிட்டு வருவாள். அதுக்கப்புறம் அவளை கொண்டாடுவார்கள். துர்கா விசர்ஜனம்னு கொண்டு போய் அவர்கள் கடல்ல துர்காதேவியை கரைப்பதே என்னன்னா, கடல் வழியாக அவள் மறுபடியும் மலைக்கு போய்விடுகிறாள், அடுத்த வருஷம் வருவாள்னு விசர்ஜனத்தும் போது அவளை கண்ணீரோடு வழி அனுப்புவார்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்துரு என்ன, நாங்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த துர்காதேவியை தங்கள் வீட்டு மகளாக பார்த்து அனுபவிப்பார்கள். இப்படி நவராத்திரிக்கு ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு விதமான பண்டிகை, கொண்டாட்டம், கோலாகலம் என்றெல்லாம் சொன்னாலும் எல்லாத்துக்கும் அடிப்படை ஒன்று தான். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீமைகளை களைந்து விட்டு நன்மைகளை சேர்த்து கொள்கிற காலகட்டம்.